ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு நான் எழுதின ஒரு குறுநாவல் தான் இந்த ஒரு லவ் ஸ்டோரி. நான் முதல் தடவை ட்ரை பண்ண இந்த குறுநாவல் படிச்சுட்டு நிறைய நண்பர்கள் நல்லா இருக்குது அப்படின்னு பாராட்டியிருந்தாங்க. இது என் பக்கம் சேனல் வியூவர்ஸுக்கும் பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இதை ஆடியோ ஃபார்மேட்டுக்கு மாற்றியிருக்கேன். கேட்டுட்டு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்குங்க. நீங்கள் முதல் தடவை இந்த யூடியூப் சேனலுக்கு வரீங்கன்னா என்னோடய பேர் இளையராஜா. இது என்னுடைய Audio Blog. இங்கே நான் எழுதுகிற சிறுகதை, தொடர்கதை, பதிவுகள் எல்லாத்தையும் ஆடியோ ஃபார்மேட்டில் ரிலீஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஆடியோ ஃபார்மேட்டில் ஸ்டோரிஸ் கேட்க பிடிக்கும் அப்படின்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு லவ் ஸ்டோரி பகுதி 8. பாட்டுப் போட்டியில் பெயரை பதிவு செய்து கொண்டதிலிருந்து பதட்டமாகவே இருந்தான் வினோத். வெற்றி பெற வேண்டும் என்பதல்ல அவனது பதட்டத்திற்கு காரணம், ரேகா மனம் கவரும் விதம் பாட வேண்டுமே என்பதுதான். தான் ஒரு சுமாரான பாடகன் என்பது அவனுக்கு தெரியும். ஆனால் இதன் மூலம் அவளை கொஞ்சம் தன் பக்கம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் அதனை இழந்திட அவனுக்கு மனமில்லை. 2 நாட்களாக பாடலை ஓடவிட்டு அதோடு சேர்ந்து பாடுவதும் பிறகு நிறுத்திவிட்டு தனியாக பாடுவதுமாக இருந்தான். மகேஷ் முதல் நாள் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. இரண்டாம் நாளும் இப்படியே தொடரவும் வினோத்திடம் கேட்டான். டேய், என்ன 2 நாளாக ஒரே கச்சேரியாக இருக்கு, என்ன விஷயம்? சிரித்துக்கொண்டே வினோத் சொன்னான். மச்சி, ஆஃபீஸில் அடுத்த வாரம் பாட்டு போட்டி ஒன்று வச்சுருக்காங்க, அதில் கலந்துக்கிறேன், அதுதான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். சந்தேகமானான் மகேஷ். விடாமல் கேட்டான். இந்த ஆஃபீஸ் ஜாயின் பண்ணதுலேருந்து இந்த மாதிரி எதுலேயும் கலந்துக்கிட்டது இல்லையே நீ, என்ன திடீர்னு புதுசா? இல்லைடா, இதில் கலந்துக்கிட்டு பாட்டு பாடி என் ஆளை இம்ப்ரெஸ் பண்ணலாம் தான். அதை சொல்லுடா முதல்ல. சரி, பாடி அந்த பொண்ணை லவ் பண்ண வைக்க போகிற அதானே? லவ் பண்ணுறாளோ இல்லையோ, ஏதோ அவளை இம்ப்ரெஸ் பண்ணதுக்கு என்னால் முடிஞ்சதை பண்ணுறேன். சரி, ஒருவேளை நீ மொக்கையாக பாடி அந்த பொண்ணுக்கு உன் மேலே இருக்கிற கொஞ்ச நஞ்ச மரியாதையும் போச்சுன்னா என்ன மச்சி பண்ணுவ? டேய், ஏன்டா என் லவ்வுக்கு மட்டும் எவனும் நல்ல விதமாக பேச மாட்டேங்கிறீங்க? உடனே முகத்தை சோகமாக வைத்தபடி சலித்து கொண்டான் மகேஷ். ச்சே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த பாட்டு போட்டி விஷயத்தை சொல்லியிருக்கக்கூடாது நீ. ஏண்டா? இல்லை, நம்ம விஜய் டிவி புகழ் அனந்த் வைத்தியநாதன் கிட்ட கூட்டிகிட்டு போய் உனக்கு நல்லா வாய்ஸ் ட்ரைனிங் எடுத்துருக்கலாமேடா. இப்போ பாரு, அந்த ஆள் பிக் பாஸ் போயிட்டாரு, 100 நாள் பிடிக்கவே முடியாது. கொஞ்சமாக காண்டானான் வினோத். டேய் நக்கலா, இருடா போட்டியில் ஜெயிச்சு காட்டுறேன். பார்க்கலாம் பார்க்கலாம் என சிரித்துவிட்டு பாத்ரூமுக்குள் நுழைந்தான் மகேஷ். வினோத்தின் இதய துடிப்பு நிமிடத்திற்கு நிமிடம் ஏறிக்கொண்டே இருந்தது. தன்னம்பிக்கையை மீறி பயமும் பதட்டமும் கண்முன்னே நின்றது. பேசாமல் எழுந்து அமைதியாக வெளியேறிவிடலாமா என்று கூட யோசித்தான். கேன்டீனில் போடப்பட்டிருந்த டேபிள்கள் அகற்றப்பட்டு வரிசையாக போடப்பட்டிருந்த சேர்களில் ஆண்களும் பெண்களுமாய் கூட்டம் அமர்ந்திருந்தது. அவர்களுக்கு எதிரே போட்டியில் பங்கேற்று பாடப்போகும் பாடகர்கள் வரிசையாக சேர்களில் அமர வைக்கப்பட்டிருந்தார்கள்.
வினோத்தையும் சேர்த்து மொத்தம் 14 பங்கேற்பாளர்கள். ஒவ்வொரு போட்டியாளர்களும் தாங்கள் பாட வேண்டிய பாடலை முணுமுணுத்தபடி அமர்ந்திருக்க வினோத்தின் கண்கள் மட்டும் கூட்டத்தில் ரேகாவை தேடின. கூட்டத்தில் அமர்ந்திருந்த மதன், பிபி, வினோத்தின் டிஎல் அஜய், மேனேஜர் விஜய், மற்ற சிலரும் வினோத்திற்கு கைகளை உயர்த்தி தம்ஸ்அப் காட்டிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் வினோத்தின் கவனம் முழுவதும் அவள் எங்கேனும் தென்படுகிறாளா என்பதிலேயே இருந்தது. போட்டி ஆரம்பமாகியது. முதலாவது நபரின் பெயர் அழைக்கப்பட்டது. ரேகாவை பார்க்காத நொடி ஒவ்வொன்றும் வினோத்திற்கு பெருத்த ஏமாற்றமாக இருந்தது. முதல் போட்டியாளர் பாடி முடித்ததும் அடுத்து பாட வேண்டியவரின் பெயர் அழைக்கப்பட்டது. ரேகா வரும் வரை தனது பெயர் அழைக்கப்பட்டுவிடக்கூடாது என மனதுக்குள் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தான். எட்டாவது போட்டியாளர் பாடத் தொடங்கும் போது கூட்டத்தின் வலது மூலையில் சிறு புள்ளியாக தோன்றினாள் ரேகா. அவளை பார்த்த நொடியே பிரகாசமானான் வினோத். அவளை பார்த்து சிரித்தான். அவனை அங்கே ஒரு போட்டியாளராக பார்த்த ரேகாவும் முகத்தில் ஆச்சரியத்தை காட்டிவிட்டு பதிலுக்கு சிரித்தாள். சைகையில் அவள் வாழ்த்து சொல்ல ஜில்லென உணர்ந்தான் வினோத். பதட்டம் தொலைந்து போனது. இதுவரை அவன் உணராத ஒருவித தன்னம்பிக்கை அவனுக்குள் புதிதாக முளைத்தது. அவனது பெயர் அழைக்கப்பட காத்திருக்க 10வது நபராக அழைக்கப்பட்டான் வினோத். எழுந்து மைக்கை வாங்கி கொண்டவனின் கண்களுக்கு மொத்த கூட்டமும் மறைந்து ரேகா மட்டும் தெரிந்தாள். அவளை பார்த்தபடியே பாடத் தொடங்கினான். உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே, என் நினைவு தெரிந்து நான் இது போல இல்லையே. ஒவ்வொரு வார்த்தைகளையும் அவளை நினைத்து அவளை பார்த்தே பாடிக்கொண்டிருந்தான். சிரித்தபடியே ரசித்து கொண்டிருந்தாள் அவள். ஒரு நொடியும் வேறொரு திசையில் அவனது பார்வை செல்லவில்லை. பாடலின் வரிகளை உணர்ந்து உருகி பாடினான். பயமோ பதட்டமோ கொஞ்சமும் அவனை தடுமாறச் செய்யவில்லை. 5 நிமிடங்களுக்கு அரங்கம் மொத்தமும் வினோத்தை கவனித்தபடி இருக்க பாடி முடித்தான். கைதட்டல்களும் விசில்களும் பறந்தன. ரேகாவும் சந்தோஷமாக உற்சாகத்துடன் கைதட்டினாள். மைக்கை கொடுத்துவிட்டு தன்னுடைய இருக்கையில் வந்தமர்ந்தான் வினோத். நிமிர்ந்து ரேகாவை பார்த்தான். கைகளை குவித்து சூப்பர் என்பதாக அவள் சைகை செய்ய மொத்த பற்களையும் காட்டி சிரித்தான் வினோத். இத்தனை உற்சாகத்துடன் தான் பாடுவோம் என அவனே நினைத்து பார்க்கவில்லை. கைகள் மெலிதாக நடுங்கிக் கொண்டிருந்ததையே அப்போதுதான் கவனித்தான். மீதியிருந்த போட்டியாளர்களும் பாடி முடித்தார்கள். போட்டியின் முடிவு அறிவிக்கப்பட இருப்பதாகவும் பார்வையாளர்கள் சில நிமிடங்கள் காத்திருக்கும்படியாகவும் போட்டி ஏற்பாட்டாளர்கள் கோரிக்கை வைக்க கூட்டம் கலையாமல் இருந்தது. அப்போதும் வினோத்தின் கண்கள் ரேகாவையே பார்த்து கொண்டிருந்தன. வினோத் வெற்றி குறித்து கொஞ்சமும் கவலைப்படவில்லை. அவள் ரசித்து கொண்டிருந்தாள், அதுவே போதும் என்ற மனநிலையில் இருந்தான். போட்டியின் நடுவர் ஒருவர் எழுந்து முன்னே வந்து வெற்றி பெற்றவர்களின் பெயர்களை அறிவித்தார்.
முதல் பரிசு சிவரஞ்சனி, இரண்டாம் பரிசு பிரகாஷ், மூன்றாம் பரிசு வினோத். அவனது பெயர் படிக்கப்பட்ட போது ரேகா மகிழ்ச்சியுடன் கைதட்டினாள். I love you darling என மனதுக்குள் சொல்லியபடி அவளை பார்த்து கொண்டிருந்தான் வினோத். வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு அடுத்த மாதம் ஆஃபீஸ் சார்பில் நடக்கவிருக்கும் நிகழ்ச்சியில் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட கூட்டம் கலையத் தொடங்கியது. இருக்கையை விட்டு எழுந்த வினோத்தின் கால்கள் நேராக ரேகாவை நோக்கி நடந்தது. தன்னை நோக்கி வரும் வினோத்தை கவனித்த ரேகாவும் அவனுக்காக அங்கேயே நின்றாள். என்ன வினோத், பாட்டெலாம் பயங்கரமாக பாடி கலக்கிட்டீங்க, நீங்கள் பாட போகிறீங்கன்னு சொல்லவே இல்லை என்றாள் ரேகா. சொல்லாமல் சஸ்பென்ஸாக இருக்கட்டும்னு தான் சொல்லலை என்றான் வினோத். ஒருவேளை நான் வராமல் போய் நீங்கள் பாடுறதை பார்க்காம மிஸ் பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துடுவீங்கன்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. நல்ல வேளை என் வேண்டுதல் வீணாக போகாமல் வந்துட்டீங்க. சரி சரி, பாடினது பிடிச்சிருந்ததா உங்களுக்கு? பிடிச்சிருந்ததாவா? சூப்பராக பண்ணீங்க, அதனால தானே ஜெயிச்சிங்க. என் பக்கத்தில் நின்றுட்டு இருந்த பொண்ணுங்க நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வருவீங்கன்னு பேசிகிட்டு இருந்தாங்க. பட் தேர்ட் பிளேஸ் வந்துட்டீங்க. ஆனால் நிறைய பேருக்கு நீங்கள் பண்ண தான் பிடிச்சிருந்தது. அவள் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் வினோத்திற்கு இனிப்பாக இருந்தது. இப்படியே அவளிடம் பேசிக்கொண்டே இருக்க முடியாதா என தவித்தான். பாட்டு செலெக்ஷன் எப்படி என்றான். நைஸ் சாங், எனக்கு பிடிச்ச சாங். ஒரு உண்மையை சொல்லவா? சொல்லுங்கள். உங்களுக்காக தான் இந்த போட்டியிலேயே நான் கலந்துக்கிட்டேன். உங்களை நினச்சி தான் பாட்டோட ஒவ்வொரு வார்த்தையும் பாடினேன். ஐ மீன் it என வினோத் சொல்லிய போது ரேகா முகத்தில் இருந்த புன்னகை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது. வினோத், ஏன் நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க? நான் உங்களை இப்படி பாராட்டுறதையோ உங்ககிட்ட சிரித்து பேசுகிறதையோ லவ்வுன்னு நினச்சிங்கன்னா நான் உங்ககிட்ட பேசுகிறதே நிறுத்திடுறேன். ஓகே ஓகே, கோவப்படாதீங்க, நிஜம் அதுதான், அதனால தான் உங்ககிட்ட சொன்னேன், சாரி என அவளை அமைதிப்படுத்த முயன்றான். எனிவே கங்க்ராச்சுலேஷன்ஸ், நான் வரேன் என கூறிவிட்டு முகத்தை கொஞ்சமே கொஞ்சம் கடுமையாக வைத்துக்கொண்டு திரும்பி நடந்தாள் ரேகா. இன்ஸ்டன்ட் கவிதை உடனே குதித்தது. பெண்ணே, எத்தனை முயற்சிகள் வேண்டுமானாலும் செய்வேன் எனக்குள் காதல் விதைத்த உனக்காக. பொடி முட்டைக்கண்ணி என நடந்து செல்லும் அவளை மனதுக்குள் திட்டியபடி சிரித்து கொண்டான். அவனுடைய ப்ராஜெக்ட் கேபினுக்குள் நுழைந்தபோது எல்லோரும் வந்து வாழ்த்து சொல்லி கைகுலுக்கிச் சென்றார்கள். எல்லா புகழும் என் டார்லிங்கே என்று நினைத்து கொண்டு அத்தனை வாழ்த்தினையும் ஏற்றுக்கொண்டான். அன்று முழுவதும் மிதந்தபடியே இருந்தான். மாலை 7 மணிக்கு அலுவலகம் முடிந்து கிளம்பினான். நிறுத்தத்தில் சில நிமிட காத்திருப்பிற்கு பின் அவனுக்கான பேருந்து வந்தது. ஆண்கள் பகுதியில் ஒரே ஒரு இருக்கையை தவிர மற்ற அனைத்து இருக்கைகளிலும் பயணிகள் அமர்ந்திருந்தார்கள். இருக்கையில் அமர்ந்து கொண்டவன் டிக்கெட் வாங்கி கொண்டு தனது மொபைலை எடுத்து மகேஷை அழைத்தான். மச்சான், பாட்டு போட்டி முடிஞ்சிடுச்சுடா என்றான் உற்சாகத்துடன். மறுமுனையில் மகேஷ், என்னடா செம்ம எனர்ஜியாக பேசுகிற, ஜெயிச்சிட்டியா என்ன என்றான். ஆமாம் மச்சான், என் ஆளு வந்து பார்த்தா சூப்பராக பண்ணீங்கன்னு சொன்னான். இன்னும் நிறைய சொன்னான், ரூமில் வந்து சொல்கிறேன். வந்துட்டியா ரூமுக்கு? இல்லைடா, இன்னும் ஆஃபீஸில் தான் இருக்கேன், கிளம்ப இன்னும் அரை மணி நேரம் ஆகும். நீ எங்கே இருக்க? ரூமுக்கு தான் போயிட்டுருக்கேன் மச்சான். சரி நீ வா பேசுவோம் என கூறிவிட்டு ஃபோனை அணைத்து பாக்கெட்டில் போட்டான் வினோத்.
பேருந்து மத்திய கைலாஸ் தாண்டி IIT கல்லூரி எதிரே இருக்கும் பாலத்தில் ஏறிக்கொண்டிருந்தது. எதிரே வந்த காரின் மீது மோதாமல் இருப்பதற்காக டிரைவர் இடது பக்கமாக சிறிது திருப்ப வண்டி பாலத்தை உடைத்துக்கொண்டு தலைகீழாக கவிழ்ந்தது. சீட் கம்பியை பிடிக்காமல் ரேகாவுடன் பேசியதை நினைத்து சின்ன புன்னகையுடன் அமர்ந்திருந்த வினோத் முன்னும் பின்னுமாக இடித்துக்கொண்டு தூக்கி எறியப்பட்டான். தலை எதிலோ முட்டியதில் முகத்தில் சூடாக ரத்தம் வழியத் தொடங்கியது. கண்ணாடி சில்லுகள் கைகளை கிழித்திருந்தது. கால்களை அசைக்க முடியவில்லை. அவனுக்கு அருகே கிடந்த ஒரு பெண்மணியின் அலறல் சில நொடிகள் மட்டும் தெளிவாக கேட்டது. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சுயநினைவினை இழந்து கண்களை மூடினான் வினோத். தொடரும்.